Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பச்சை பயிறு எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு குழம்புன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு கடையல்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். இந்த கொங்கு நாட்டிலலாம் ஒரு மாதிரி மெத்தடில் செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிறு இந்த மெத்தடில் கடைஞ்சிங்கன்னா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் பச்சை பயிறு அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப்போட கொஞ்சம் கம்மியாக. அதில் ஒரு 1/4 பங்கு அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் கலந்து சேர்க்கறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிர் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. மேலெல்லாம் லைட்டாக அந்த ஒரு மாதிரி டல்லான கலரில் இருக்கும், அதுதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிட்டு ஒரு 10-15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 5 போதும். இப்போ கூடவே ஒரு அரை பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயம் நான் சேர்க்கிற பொருளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 4 தக்காளி சேர்த்துருக்கேன், நல்லா பழுத்த பழமாக. சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படலைன்னா நீங்கள் 2 பச்சை மிளகா அல்லது 1 சேர்த்துக்கோங்க. முழு மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி நான் அளந்தே சேர்க்குறேன். இப்போ நான் ஒரு 250 கிராம் மொத்தமாக நான் சேர்த்துருக்குறேன். இந்த பயிரெல்லாம் சேர்த்து மொத்தமாக 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் 3/4 கப் பச்சை பயிறு, ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது 250 கிராம் பருப்புக்கு 1 லிட்டர் தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா குக்கர் மூடி போடுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெயோ அல்ல கடலெண்ணெயோ கொஞ்சமாக விட்டுக்கோங்க. சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். அந்த வெயிட்லாம் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, அப்போ வந்து சீக்கிரம் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா பதமாக வெந்துடும். அதுக்குள்ளே தாளிப்புக்கு ஒரு அரை பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வெங்காயம் நீங்கள் இடிச்சும் சேர்க்கலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்க்கலாம். 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு கடுகு. அவ்வளோதாங்க. இப்போ பச்சைப்பயிர் வந்து 5 விசில் வந்துருச்சு. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா பதமாக நம்ம ஊற்றின தண்ணிலாம் அப்படியே கரெக்டாக இருக்கும். இதோட எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்படியே நம்ம வேக வச்ச இதோடவே அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கணும். அதுக்கப்புறமா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு அரை பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வேக வைக்கும்போது அரை வெங்காயம் போட்டிருந்தேன், மீதி அரை வெங்காயம் இது கூட தாளிப்புக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். எல்லாமே ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறும். அதனால் மீடியமில் வைங்க. மீடியமில் வச்சுட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த தாளிப்பு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பச்சை பயிறு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா கமகமன்னு வாசனையோடு இப்போ தயாராக போகுது. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா நீங்கள் தேவைப்படுற மாதிரி இருந்தால் கொதிக்க வச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு நாங்கள் இந்த பதத்தில் நான் விட்டுருவேன். நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. நான் இதுக்கப்புறம் நான் கொதிக்க விட மாட்டேன், இப்படியே நாங்கள் சாப்பிட்ருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவலோ அல்லது கருணைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். முட்டை பொடி மாஸ் கூட நல்லா காரமாக மிளகாத்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா கடைஞ்சாச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான பச்சை பயிர் கடையல் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you.